காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் மூதுரை செய்யுள் 27. தலைப்பு பலவகை எமன்கள். கல்லாத மாந்தர்க்குக் கற்றுணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்குத் தான் ஈன்ற காய் கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகாப் பெண். இச்செய்யுளின் விளக்கம்: கல்வி கற்காத அறிவில்லாத மக்களுக்கு நல்ல முறையில் கல்வி கற்றவர்களுடைய சொல் யமனாகும். நல் அறத்தில் விருப்பமில்லாதவர்களுக்கு அந்த அறமே யமனாகும். மிகவும் மென்மையான வாழை மரத்துக்கு அதில் காய்க்கும் காயே யமனாகும். அதுபோலவே குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்றவாறு அமைந்து நடக்காத மனைவி நல்ல கணவனுக்கு யமனாக இருப்பாள். எவ்வளவு அழகான விளக்கம்! நன்றி. மீண்டும் அடுத்த செய்யுளில் சந்திக்கலாம்.